Kodaikanal அருங்க சின்னூர் மற்றும் பெரியூர் மலை கிராமங்கள் உள்ளன. இங்கு சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். தங்களது கிராமங்களுக்கு செல்ல அப்பகுதியில் உள்ள ஆற்றை கடந்து செல்ல வேண்டும். கடந்த சில தினங்களாக மலைப்பகுதியில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் கொடைக்கானலுக்கு ரெட் மற்றும் ஆரஞ்ச் அலர்ட் விடப்பட்டது. சின்னூர் பகுதியைச் சேர்ந்த 10 பேர் பெரியகுளம் சென்று அத்தியாவசிய பொருட்களை வாங்கி திரும்பினர். அப்போது ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. சின்னூர் கிராமத்தைச் சேர்ந்த பிச்சை, நாகராஜ், கணேசன், சுரேஷ் உட்பட 10 பேர் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கினர். தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் உடனே அங்கு விரைந்தனர். உயிரை பணயம் வைத்து ஆற்றின் குறுக்கே கயிறு கட்டி கிராமவாசிகள் 10 பேரை பல மணி நேர போராட்டத்திற்கு பின் பத்திரமாக மீட்டனர். மலைவாழ் கிராம மக்கள் நலன் கருதி இப்பகுதியில் தற்காலிக பாலம் அமைத்து தர வேண்டும் என சின்னூர் மற்றும் பெரியூர் கிராம மக்கள் வலியுறுத்தினர்.